அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காண விரும்புவது சிவனுக்குரிய சிவராத்திரி பூஜையாக நடத்தப்படும் 4 சாமகால பூஜை பலன்கள் பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் சிவபெருமானை நினைத்து சிவாய நமக சிவாய நமக என நாம் சிந்தித்து பக்தியுடன் இருப்பவர்களுக்கு அனைத்து நாட்களிலும் அபாயம் என்பதே கிடையாது என்பது பெரியோர்களின் வாக்காகும். சிவராத்திரி நாட்களில் இரவில் அந்த ஆதிசிவனை நினைத்து வெகு விமர்சையாக பூஜைகள் நடத்தப்படுகிறது. இவ்வாறு 4 கால சாம பூஜைகள் வெகு விமர்சையாக நடத்தப்படுகிறது. அவற்றில் மாலை 6:30 மணிக்கு நடைபெறும் பூஜை மாலை பூஜையாகும். இரவு 9:30 மணிக்கு நடைபெறும் பூஜை இரவு பூஜையாகும். நள்ளிரவு 12:30 மணிக்கு நடத்தப்படும் பூஜை நள்ளிரவு பூஜையாகும். மேலும் அதிகாலை 3 மணிக்கு நடத்தப்படும் பூஜை அதிகாலை பூஜையாகும். இந்த நால்வகை பூஜையே நாம் சாம பூஜை என்று அழைக்கப்படுகிறது. இந்நேரங்களில் சிவபெருமான் அவர்களுக்கு அபிஷேகம் செய்வதனால் நாம் செய்யும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். மேலும் எந்த தொழிலை தொட்டாலும் துலங்கும் என்று பொருள். மேலும் முதல் காலமாக 6:30 மணிக்கு நடைபெறும் போது சிவனுக்கும் பிரம்மா அவர்களுக்கும் பூஜை செய்வதாக ஐதீகம் கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் விரதம் இருந்து பூஜை செய்து சிவபெருமானை வணங்குவதால் எப்பிறவியிலிருந்து விடுபட்டு நல்ல செயல்களை நாம் அடையலாம். மேலும் சிறந்த நற்பண்புகளையும் பெறலாம் என்பது ஆன்றோரின் வாக்கு. இரண்டாவது காலமாக 9:30 மணிக்கு நடைபெறும் பூஜையை நாம் செய்கிறோம். சிவபெருமானுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் இந்த பூஜை நடைபெறுகிறது. இந்த நேரத்தில் விரதமிருந்து சிவபெருமானையும் விஷ்ணு பெருமானையும் போதிப்பதால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பணம் மற்றும் தானியங்கள் மற்றும் அதிக அளவில் செல்வங்கள் சேரும். மேலும் நமது வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே நிலைநிற்கும் என்பது ஐதீகம். மூன்றாவது காலமா பூஜையாக 12:30 மணிக்கு செய்வது சிவபெருமானுக்கும் சக்திக்கும் செய்யும் பூஜையாகும். இந்நேரத்தை லிங்கோத்பவர் நேரம் என்று அழைப்பர். இந்த பூஜை எதனால் செய்கிறார்கள் என்றால், சிவபெருமானின் அடியையும் முடியையும் காண பிரம்மா அவர்கள் அன்ன அவதாரம் எடுத்துக்கொண்டு மேலே முடியை காண சென்றார். விஷ்ணு பெருமான் அவர்கள் அடியை காண வராக அவதாரம் எடுத்துக்கொண்டு கீழே சென்றார். அதனால் பாதாள உலகம் சிறப்படைந்தது. இந்த நேரத்தில் விரதம் இருந்து சிவபெருமான் அவர்களை மனதார வேண்டிக் கொண்டால் எல்லாவித தீய சக்திகள் மற்றும் பில்லி சூனியம் நம்மை பிடித்திருந்தது அண்டாது. மேலும் கண் திருஷ்டி போன்றவற்றை அந்த சக்தியானவள் அழித்து நம்மை பாதுகாப்பாள் என்பது ஐதீகம். அடுத்ததாக அதிகாலையில் நடைபெறும் 3 மணி பூஜையாக அனைத்து முக்கோடி தேவர்களும் பூதகணங்களும் முனிவர்களும் ஜீவராசிகளும் மனிதர்களும் அனைவரும் ஒன்று சேர்ந்து சிவபெருமானை மனதில் வேண்டிக் கொள்ளும் இந்த பூஜையாகும். இது நான்காவது பூஜையாக கருதப்படுகிறது. இது அதிகாலையில் நடைபெறுகிறது. இது பிரம்ம முகூர்த்த நேரமாகும். இந்த நேரத்தில் நீங்கள் விரதம் இருந்தால் உங்களுடைய அரசாங்கத்தில் உங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். மற்றும் வீடு கட்டாமல் இருந்தால் வீடு கட்டும் யோகம் உடனே வந்து சேரும். திருமணம் நடக்காமல் இருந்தால் உடனடியாக திருமணம் நடக்கும். மேலும் நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி பெற இந்நேரங்களில் நீங்கள் விரதம் இருந்து சிவராத்திரியை வணங்குங்கள். இந்த சிவராத்திரி நாளில் பெண்களை அடிக்கக்கூடாது. மேலும் சிறு பிள்ளைகளையும் துன்புறுத்தல் கூடாது. மேலும் கெட்ட வார்த்தைகள் போன்றவற்றை நாம் பேசக்கூடாது. இந்த மாதிரியான செயல்களில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். சிவனையே முழுமூச்சையாக நினைத்து கொண்டு அந்த சிவபெருமானை இரவு முழுவதும் நினைத்து வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.